முன்னாள் ஜனாதிபதிகளான மகிந்த ராஜபக்ஷவும் ரணில் விக்ரமசிங்கவும் சந்தித்த போது மந்திரக்கோல் ஒன்று வழங்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜோதிடம் மற்றும் மாந்திரிகம் மீது அதீத நம்பிக்கை கொண்ட ராஜபக்ஷக்கள் கடந்த ஆட்சிகளின் போது கேரள மந்திரவாதிகளிடம் வசியம் செய்யும் மந்திர மோதிரங்களை பெற்றுக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. அதீத சக்திகளை கொண்ட தங்க மோதிரம் மற்றும் சிறிய தங்க கோல் ஒன்றை மகிந்த எப்போதும் தன் வசம் வைத்திருப்பார். அதன் மூலம் தனக்கு சாதகமான நிலைப்பாடுகளை எட்டுவதற்கு அதன் தாக்கம் செலுத்தியதாக பரவலாக பேசப்பட்டது. இந்த நிலையில் காலில் சிகிச்சை செய்து கொண்ட மகிந்த ராஜபக்ஷவை கடந்த வாரம் ரணில் விக்ரமசிங்க சந்தித்து நலம் விசாரித்திருந்தார். இதன்போது மகிந்த அணிந்திருந்த மந்திரக்கோல் என அழைக்கப்படும் மோதிரம் ஒன்று ரணிலுக்கு பரிசாக வழங்கப்பட்டதாக தெரிய வருகிறது. எனினும் மாந்திரிகம் மீது நம்பிக்கை கொள்ளாத ரணில் குறித்த மந்திரக்கோலை தனது அலுவலக அறையில் உள்ள மேசையில் வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ராஜபக்ஷகளின் ஆட்சியின் போது இந்தியாவின் கேரளாவில் இருந்து அழைத்து வரப்பட்ட பிரபல மாந்திரிகர்களால் பாரிய யாகங்கள் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.